மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்று நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் சாவரனுக்கு அழுவாரா? அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி யாராவது செத்தா அழமாட்டாரா? நீதி கேட்க மாட்டாரா? கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மக்களுக்காக நீ பேசுவேன்னாலே நீ ஓட்டுக்காக பேசுறேன்னு தானே அர்த்தம். உன் கட்சியை சேர்ந்தவன் செத்துட்டு உன் கட்சிக்காரன் அழுறான், vijay ஏன் வரல அப்படின்னு கேட்கறான். அந்த வீடியோ இருக்கு, காட்டவா? ஒருவேளை சிஎம் சிபிஐக்கு கொடுக்கலன்னு வைங்க, அடுத்த நாள் vijay ஒரு அறிக்கை கொடுப்பாரு. ஏன் அடுத்த நாள் கொடுப்பாருங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ஏன்னா முந்தின நாள் ஷூட்டிங். ஜெயராஜா ஜபராஜனே தெரியல, ஸ்கிரிப்ட்ல என்ன கொடுத்துருக்கோ அதை வாசிட்டாரு. சிபிஐக்கு இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் பாரு. அதுக்கப்புறம் சிஎம் கொடுத்திருந்தாரு வைங்க, எங்கள் அழுத்தத்திற்கு அடிபணிந்தது திமுக பாரு. vijay தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்றதுலே அது சாத்தியமே இல்லை. விஜய்க்கெல்லாம் ஓட்டே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதிமுக ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பரமக்குடி துப்பாக்கி சூட்டில் ஆறு தலித்துகளை காக்கா குருவி மாதிரி சுட்டு கொன்னாங்க. இலங்கை தமிழர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த ஒரு கலைஞர், அதை ரத்து செய்த ஜெயலலிதாவை ஈழத்தாய்மா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
vijay அவர்களை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. இந்த ப்ரொட்டஸ்ட்ல பல நேரங்கள்ல விவாதங்கள்ல பார்க்கும்போது திமுக வந்து இது வரைக்கும் vijay அப்படிங்கிற பேரை பயன்படுத்தினதே இல்லை. முதல்வர் அவர்களும் பல நேரங்கள்ல சொல்லியிருக்காரு, நேற்று மலையில முளைச்ச காளான் அப்படிங்கிற மாதிரிலாம் புதுசு புதுசா வர்றவங்க எல்லாம் முதலமைச்சர் அப்படின்னு பல பேசியிருக்காரு. ஆனா வந்து கள அரசியலுக்கே வரல, அவரை பத்தி ஏன் கேக்குறீங்க அப்படிங்கறதான் திமுக ஆதரவாளர்களுடைய அந்த விமர்சனமாவும் ஸ்போக் பர்சன்ஸ்னுடைய பதிலாகவும் இருக்கும். கள அரசியலுக்கு வந்திருக்காரு, திமுகவை நோக்கி பல கேள்விகளை கேட்டிருக்காரு ப்ரொட்டஸ்ட்ல. ஆஹ் திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு இருக்காரு. சாரி கேட்டீங்களே முதல்வரே, இந்த இருபத்தி நாலு குடும்பங்கள்ட்டையும் சாரி கேட்டீங்களா? இந்த இருபத்தி நாலு குடும்பங்கள்ட்டையும் நிவாரணங்களை கொடுத்தீங்களா? கேளுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிடுவோம், உங்களுக்கு எதுக்கு முதல்வர் பதவி அப்படின்னு கேட்டிருக்காரு.
இப்ப இந்த இருபத்தி நாலு பேர்னு ஒன்று சொல்றாங்கல்ல, இந்த இருபத்தி நாலு பேரும் முந்தா நாள் தான் மரணமடைந்தார்களா அல்லது அதி திமுக ஆட்சியில் தான் மரணமடைந்தார்கள் அப்படின்னு vijay சொல்றாரு.
இல்ல, நான்கு நாலரை வருஷம் ஆகுது. உம்
நாலு வருஷமாச்சு. நாலு வருஷமா vijay எங்க இருந்தாரு?
தமிழ்நாட்டுலதான் இருக்காரு.
அஜித் குமாருக்காக போராட வந்த vijay ஏன் அதுக்கு போராட வரல? அனிதா வீட்டிற்கு போனீங்க, அனிதாவிற்கு பிறகு நீட்டினால் எத்தனை பேர் இறந்தாங்க?
ரெண்டு வருஷம் தானே ஆச்சு அவர் அரசியலுக்கு வந்து.
இந்த ரெண்டு வருஷத்துல எத்தனை பேர் இறந்தாங்க? இந்த ரெண்டு வருஷத்துல இறந்த கஸ்டோடியல் டெத் எத்தனை? அதுக்கே அது பேசுவோம்.
இப்போ அஜித்குமார் மரணத்துக்கு மட்டும்தான் போயிருக்காரு, அனிதா வீட்டுக்கு மட்டும்தான் போயிருக்காரு.
நான் அரசு நான் அரசியலுக்கு நாளைக்கு வரப்போறேன்.
உம்
இன்னைக்கு சாவரனை பத்தி நான் பேச மாட்டேன். நாளைக்கு யாராவது செத்தா மட்டும் என்ன சொல்லுன்னு சொல்றதே முதல்ல கேவலமான அரசியல் இல்லையா?
இது இது என்ன மாதிரியான வாதம்? அவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் சாவரனுக்கு அழுவாரா? அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி யாராவது செத்தா அழமாட்டாரா? நீதி கேட்க மாட்டாரா? என்ன லாஜிக்கான வார்த்தை. அப்ப இது இது பச்சை பித்தலாட்டம். அப்ப ஓட்டுக்காக தான் நீங்க அழுறீங்கிறது இங்க உங்க வார்த்தையிலே பூர்வம் ஆகுதுல்ல. நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க? தாவைக்காவனர் எல்லாம் சொல்றாங்க அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடந்த பத்தி பேசுங்க. அப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மக்களுக்காக நீ பேசுவேன்னாலே நீ ஓட்டுக்காக பேசுறேன்னு தானே அர்த்தம்.
ம். நான் சாதாரண அரசியல்வாதி மாதிரி இப்போ இல்ல அப்படிங்கிறதையும் vijay தானே சொல்றாரு.
நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே அனிதா வீட்டுக்கு போனீங்க.
ம்.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே தூத்துக்குடியில துப்பாக்கியால சுட்டுக் கொல்லப்பட்டவங்களுக்கு போனீங்க.
ஆமா, அவங்க வீட்டு
ஏன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியில் வந்து இதே திமுக ஆட்சியிலேயே படுகொலை செய்யப்பட்டார்கள் நீங்க சொல்றீங்களா? அவங்க வீட்டுக்கு ஏன் போல? வேணாம் சார், நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்கல்ல உங்க மாநாடு, அதுக்கு வந்த தொண்டர்கள் இப்ப விபத்துல பலியானாங்கல்ல, செத்தான்ல, அவங்க வீட்டுக்கு ஏன் சார் போல?
நாலு பேர் இறந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு வந்தாரு சார்.
புஸ்ஸி ஆனந்த் தானே போனாரு. இப்ப இதுக்கு மட்டும் அப்ப இதுக்கு புஸ்ஸி ஆனந்த் போனாரா? நீங்க போனீங்களா அஜித்குமார் வீட்டுக்கு?
ரெண்டு பேரும் போனாங்க.
ஏன் இதுக்கு மட்டும் நீங்க போனீங்க? உன் கட்சியை சேர்ந்தவன் செத்துட்டு உன் கட்சிக்காரன் அழுறான், vijay ஏன் வரல அப்படின்னு கேக்குறான். அந்த வீடியோ இருக்கு, காட்டவா? அவன் கட்சி தொண்டர்கள் கேட்டாங்க, vijay விஜய்னு உயிரை விட்டாங்கடே, செத்தே போயிட்டான், வந்து ஒரு வார்த்தை ஒரு மலர் வளையம் வச்சாருன்னா போதுங்க அப்படின்னு கேட்டாங்க. போனீங்களா? நீங்க இன்னைக்கு பண்றதெல்லாம் தேர்தல் நாடகம், ஓட்டுக்காக வாக்குக்காக நீங்க ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
இல்ல, பல கேள்விகளை கேட்கிறாரு அவரு. நாங்க வந்து நீதிமன்றத்தை நோக்கி நாங்க போனோம், நாங்க வந்து கேக்குறோம் அஜித்குமார் இல்ல இந்த அஜித்குமார் வழக்குல ம்.
எதுக்கு போனாங்க? எந்த வழக்குக்கு? எப் சார் இது எனக்கு புரியவே இல்லை.
நீதிமன்றம் தலைமையில ஒரு நீதி விசாரணை வேணும் நாங்க கேட்டோம், அதுக்கு பயந்துதான் சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருச்சு திமுக இந்த அஜித்குமார் வழக்க அப்படின்னு ஒரு விஷயத்த பேசுறாரு.
லிட்ரு லிட்ரலி ஒன்று சொல்லட்டுமா? லிட்ரலி ஒன்று சொல்லட்டுமா? நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்க.
ம்.
ஒரு இப்போ யாரோ ஒருத்தர் வெள்ளையனை ஏற்று வெள்ளையனே வெளியேறுன்னு இப்போ போராட்டம் நடத்தினா உங்களுக்கு சிரிப்பு வரும்ல. கிட்டத்தட்ட அன்னைக்கு அஜித்குமாருக்கு அவங்க நடத்தின போராட்டங்கிறது சார், ஒரு விஷயம் எல்லாம் முடிஞ்சு அதுக்கான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு நீங்க எப்போ ஒரு போராட்டம் நடத்துவாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
எனக்கு நீதி கேட்டு போராட்டங்கிறது நீதி மறுக்கப்படுகின்ற பொழுது நடத்தக்கூடிய போராட்டம்.
ம்.
கைது செய் கைது செய்யு போராடுவோம், அங்க கைது செஞ்சுட்டாங்க. நீதி வேண்டும்னு போராடுவோம், நீதி விசாரணை தொடங்கி இருக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் என்னன்னு கரெக்டா யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இப்போ விலைவாசி உயர்ந்துச்சுன்னா
திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நோக்கம்னு அவர் சொல்றாருல்ல. அவர்தான் ப- ப- பதாகையும் பிடிச்சிருக்காரு, சாரி வேணாம் நீதி வேணும் அப்படின்னு சொல்லி.
இல்ல சார் திமுக இல்ல சார், கரெக்ட் சார், சாரி வேணா நீதி வேணும்.
ம்.
எது நீதின்னு சொல்லுங்க. நீதி நீங்க குறிப்பிடுறது இல்ல சார், நீதிங்கிறது எதுன்னு சொல்லுங்கிற.
இல்ல, நீங்க இருபத்தி நாலு மரணங்களுக்கும் நீங்க கேட்கல, நிவாரணம் கொடுக்கல, வீட்டுக்கு போங்க முதல்வரே அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கையா இருக்கு.
இல்லைங்க நீதி அதை நீங்க சொல்லாதீங்க, அது மக்கள் சொல்லட்டும்.
ம். ம்.
நீதிங்கிறது எது, நீதி எதுன்னு நீங்க சொல்லுங்கன்னு எனக்கு
இல்ல, அதான் சொல்றேன், இது வந்து காப்பாற்றுறதுக்காக தான் பாஜகவுடைய இது சிபிஐ விசாரணைக்கு கொடுத்து திமுக போய் பாஜக கிட்ட ஒளிஞ்சிருச்சு. இந்த விசாரணை அமைப்புகள்லாம் பாஜகவுடைய கைப்பாவையா தான் இருக்குங்கிறது முதல்வர் சிபிஐ, வருமான வரித்துறைன்னு எல்லாத்தையுமே அப்படின்னு vijay சொல்றாரு.
எந்த விசாரணை அமைப்புகள் அப்படி சொன்னாரா? அப்படி சொன்னாரா?
இதெல்லாம் கைப்பாவையா இருக்கு நீங்க சொன்னீங்க, அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க சொன்னீங்கல்ல, இன்னைக்கு நீங்க மட்டும் போய் அங்க ஒளிஞ்சுக்கிறீங்களே அப்படின்னு அவர் கேக்குறாரு.
எப்ப எங்க சொன்னாரு? எங்க சொன்னாரு? ஒரு நிமிஷம். இல்ல இல்ல
அவரோட ஸ்பீச்ல அவர் கேட்டது இது.
சரி, ஓகே. ஒரு வழக்க
ம்.
காவல்துறை விசாரிக்கும்.
ம், ம்.
எந்த வழக்கு?
ஜென்ரலா வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுனாலும்.
ஜென்ரலா ஒருத்தன் பிக்பாக்கெட் அடிச்சிருக்கிறான் அல்லது ஒரு கொலை அப்படின்னா காவல்துறை விசாரிக்கும்.
ம். ம், ம், ம்.
இங்க குற்றம் சாட்டப்பட்டதே யாரு?
காவல்துறையினர் மேலதான் குற்றச்சாட்டு.
அதை காவல்துறையை விசாரிக்குதுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்துல எதிர்கட்சிகள்லாம் சிபிஐ விசாரணை கேட்டாங்களா?
எதிர்கட்சியினர் வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. ம். ம். கேட்டாங்க.
சிபிஐ விசாரணை வேண்டாம்னு அன்னைக்கு vijay சொன்னாரா? சொன்னாரா? சிபிஐ விசாரணை ஏன் கேட்கிறீர்கள்? மாநில சுயாட்சிக்கு எதிரானது.
ம்.
சிபிஐ விசாரணை கேட்கும் அதிமுகவினுடைய போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம்.
இது பாஜகவிற்கு துணை போவது, பாஜகவிற்குள் பின்னால் ஒளிந்து கொள்வது. அதிமுகவே சிபிஐ விசாரணை ஏன் கேட்கிறாய் அப்படி சொல்லியிருக்கணும்ல. சொன்னீங்களா அன்னைக்கு?
இல்ல, அறிக்கை கொடுத்தாரு.
இல்ல இல்ல.
இல்ல. ம்.
அன்னைக்கு அந்த வழக்கை யார் விசாரிச்சா? இங்க ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நீதிமன்றத்தின் கண்காணிப்புல தமிழ்நாடு காவல்துறையை விசாரிச்சது.
நீதிமன்றத்தை மேற்பார்வையில. ஓகே. ஆ. ம்.
அதை vijay ஏத்துக்கிட்டாரா?
நீதிமன்றத்துக்கு பாராட்டுக்கள், நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையினாலதான் இந்த வழக்கு முறையா போகுது அப்படின்னு பாராட்டு தெரிவிச்சு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார்.
சரி, Right, okay.
ஆ.
நீதிமன்றத்தின் மேற்பார்வையில விசாரிச்சது யாரு?
ம். மாநில அரசு, மாநில காவல்துறை.
மாநில காவல்துறை தானே.
ஆ.
மாநில காவல்துறைக்கு நீங்க ஏதாவது அதுக்கு வந்து ஓகே வெல் அண்ட் குட் குறிக்கா வந்து நீதி பெற்று கொடுத்துட்டீங்க அப்படி ஏதாவது சொன்னீங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்ல. நீதிமன்றத்துக்கு தான் பாராட்டுக்களை தெரிவிச்சிருந்தார்.
சொல்லல. அப்போ இங்க வந்து பாதி குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பதை யாரு?
காவல்துறையினர்.
காவல்துறையினர்.
ம்.
அப்போ காவல்துறையினர் மீதே குற்றம் சாட்டி இருக்கின்ற பொழுது அந்த வழக்கை காவல்துறையினரே விசாரித்தால் அதுக்கும் நீங்க என்ன சொல்லுவீங்க? எப்படி நீதி கிடைக்கும்?
மா முறையா நடக்கல, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்பாங்க.
vijay ஏன் அப்படி சொல்றான்னு நான் சொல்லட்டுமா?
ம். ம்.
ஒருவேளை சிஎம் சிபிஐக்கு கொடுக்கலன்னு வைங்க, அடுத்த நாள் vijay ஒரு அறிக்கை கொடுப்பாரு. ஏன் அடுத்த நாள் கொடுப்பாருங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ஏன்னா முந்தின நாள் ஷூட்டிங். vijay என்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் சொல்லுங்க?
கடந்த ஞாயிற்றுக்கிழமை.
ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு? இந்த சம்பவம் நடந்தது என்னைக்கு? அஜித்குமார் மரணம் என்னைக்கு நடந்துச்சுங்க?
அது நடந்து பல நாள் ஆகுதே சார்.
ஏங்க, உங்களை வந்து பஸ்ஸில் ஒருத்தன் வந்து தெரியாம உங்களை காலை மிதிச்சிட்டாங்க.
ம்.
நீங்க உடனே ஐயோ அம்மான்னு கத்துவீங்களா? ஆறு நாள் கழிச்சு கத்துவீங்களா?
உடனே தான்.
ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு கத்துறீங்க நீங்க? ஏன்னா ஷூட்டிங் ஷூட்டிங் டைம் உங்களுக்கு. நீங்க ஜனநாயகன் படப்பிடிப்புல இருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் கிடையாது, ஃப்ரீயா இருக்கேன். ஆறு மணிக்கு மேலே நான் பிஸியாயிருவேன். இல்லை காலையில் வச்சுக்கோங்கப்பா, அதுவும் ஒரு மூணு நிமிஷம் வருவேன், போயிடுவேன், வெயில் ஆகாது.
ம்.
வந்து மூணு நிமிஷத்துல பேசிட்டு, சாத்தான்குளத்துல அப்பா பையன் ரெண்டு பேர் இறந்தாங்கல்ல, அவங்க பேர் என்ன சொல்லுங்க?
ஜெயராஜ் பெனிக்ஸ்.
என்ன பேருங்க?
ஜெயராஜ் பெனிக்ஸ்.
vijay என்ன சொன்னார் தெரியுமா? ஜபராஜ்ன்னாரு.
ஜெயராஜா ஜபராஜனே தெரியல, ஸ்கிரிப்டில் என்ன கொடுத்துருக்கோ அதை வாசிட்டாரு. சரியா? அப்ப vijay ஏன் வெயிட் பண்றாருன்னா, ஒரு ரெண்டு நாள் லேட் பண்ணியிருந்தா vijay கேட்டிருப்பாரு, சிபிஐக்கு இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் பாரு.
ம். சிபிஐ விசாரணை.
அதுக்கப்புறம் சிஎம் கொடுத்திருந்தாரு வைங்க, எங்கள் அழுத்தத்திற்கு அடிபணிந்தது திமுக பாரு. இவங்க யாருடைய மலிவான அரசியலுக்கும் இடம் கொடுக்காம முதலமைச்சர் என்ன செஞ்சிட்டாரு?
இப்பயும் அதே தான் சொல்றாரு.
இவர்களுடைய யாருடைய மலிவான அரசியலுக்கும் இடம் கொடுக்காமல் முதலமைச்சர் வேக வேகமா நடவடிக்கை எடுத்துட்டாரு.
ம்.
ஏன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி மாதிரி இருப்பாருன்னு நினைச்சோம், எல்லா நடவடிக்கை எடுத்துட்டாரு.
இல்ல, அவர் உத்தரவிடும் ம்.
இப்ப என்ன சொல்றது அப்படின்னா, இப்ப எடுத்த உடனே ஏன் எடுத்த,
உத்தரவிடும் போதே முதலமைச்சர் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வந்து சிபிஐ சிபிசிஐடியே விசாரிக்கலாம், ஆனா வந்து எதிர்த்தரப்புல இருந்து பல கேள்விகள் எழும் அப்படிங்கறதுனால சிபிஐயிடம் ஒப்படைக்கிறோம்னு முதலமைச்சரே தெரிவிச்சிருக்காரு.
அதுக்கு தானே கொடுக்குறோம், அதுக்கு தானே கொடுக்குறோம்.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தாவேக்கானுடைய அழுத்தத்துக்கு பயந்து தான் வந்து சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்காரு, சிபிஐங்கிறதுல போய் ஒளிஞ்சுக்கிச்சு திமுக அப்படிங்கறதுதான் vijay அவர்களுடைய விமர்சனமா இருக்கு, இன்றைய விமர்சனமா இருக்கு.
எனக்கு பயந்தான் vijay அந்த அறிக்கையை கொடுத்தாரு. உண்மை இல்லைங்க.
இன்
நான் எனக்கு எனக்கு பயந்து தான் vijay வந்து, ஏன் vijay போராட்ட களத்துக்கு வரலன்னு செந்தில்வேல் கேட்பான்னு பயந்து தான் vijay வந்து அந்த போராட்டத்துக்கு வந்தார். தெரியுமா உங்களுக்கு?
தமிழ்நாடே அதுதானே சார் கேக்குது. ஒரு பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாரு, ஏன் ப்ரொடெஸ்ட் பண்ண மாட்டாரு, கள அரசியலுக்கு ஏன் வரலன்னு தானே கேக்குறாங்க.
அது எனக்கு பயந்து தான் அவர் வந்தார். நான் சொல்றது உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்படித்தான் விஜய்க்கு பயந்து அரசு செயல்படுதுன்னு சொல்றது.
இப்ப தவெகவை பார்த்து திமுக பயப்படுதுங்கிறத ஆரம்பத்துல இருந்து இன்று வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிக்க வேண்டியதான். நான் கூட சொன்னேன் ஒரு தொலைக்காட்சியில, உண்மையா அது ஆக்சுவலி உண்மையாக தான், பல பேர் அதை காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க, ஃபேக்டை தான்.
ம், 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 ம்,
விஜயனுடைய கடைசி நாலு படம் சொல்லுங்க எதெல்லாம், படமும் ஃப்ளாப், பெரிய வெற்றி கிடையாது. பீஸ்ட்டு,
ம்.
அப்புறம் வந்து இன்னொரு படம் என்ன ரைட்டா, அது எல்லாமே என்னதான் வாரிசு.
ஏதோ ட்வின்ஸ் படம் இப்ப ஏதோ ரெண்டு பேர் அப்பா ம்.
இதெல்லாம் மெகா ஹிட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒப்பீனியனை ஏற்படுத்தினாங்க.
ம்.
சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு ஒரு ஒப்பீனியனை ஏற்படுத்தினாங்க. துணிவும் வாரிசும் ஒன்றா இறங்குச்சு. துணிவு ஹிட்டான அளவுக்கு வாரிசு ஹிட் ஆகலை.
ம்.
நான் விருப்ப வெறுப்பின்றி பேசுகிறேன். எனக்கு vijay மீது அரசியல் ரீதியாக வரும் விமர்சனம் உண்டு, அது வேற. விஜயனுடைய துப்பாக்கி சூப்பர் டூப்பர் ஹிட் நானே ஒத்துப்பேன்.
ம், ம், ம்.
கில்லி இப்போ போட்டாலும் நானே உட்காந்து பார்ப்பேன், அது வேற.
ம்.
ஆனால் விஜயனுடைய கடைசி நாலு படங்கள் பெரிய வெற்றி பெற்ற படங்கள் இல்லை.
ம்.
கம்பேரிட்டிவ்லி நீங்கள் வந்து அமரன் பயங்கர ஹிட்டு, தேட்டரில் ஓடி ஹிட்டான படத்தை நான் சொல்கிறேன் மேடம்.
ம், ம். ம்.
அமரன் பயங்கர ஹிட். ஆனால் அந்த அளவுக்கு vijay படங்கள் ஹிட் ஆகலை. சூரியோட படங்கள் ஹிட் ஆக ஆரம்பிக்கும். சீரியஸாக சொல்கிறேன் நான், not for joke.
இல்ல, இல்ல.
அப்பா vijay என்ன நினைக்கிறாருன்னா, ரஜினிகாந்த் ஒரு தப்பு செஞ்சார், அரசியலுக்கு வர்றேன் வரேன்னு ரைட் டயத்தில் வரல, கொஞ்சம் ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டாங்க. அப்போ நமக்கும் இப்போ விஜயும் ஃபிஃப்டியை கிராஸ் பண்ணிட்டாரு. அடுத்த ஜென்ரேஷன் யாரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சிவகார்த்திகேயன்.
ம், ம்.
அவங்களுடைய இதுவே ஜானரே மாறிடுச்சு.
ம்.
யோகி பாபு படம்லாம் ஹிட் ஆகுது.
ஆனா vijay வந்து நான் பீக்ல இருக்கும்போது வரேன் அப்படின்னு தானே சொல்றாரு.
இப்ப யோகி பாபு, அதுதான் சொல்றேன், யோகி பாபு, சூரி, சிவகார்த்திகேயன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் படம்லாம் ஹிட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம இனிமேல் ஹீரோவா நடிக்க முடியாதுன்னு பயந்து போய் தான் அவரு சினிமா விட்டு வெளியில வர்றாரு. ஆக்சுவலி அதான் உண்மை. அது பலருக்கும் அது புரியல. ஓகே விடுங்க, அதுக்கு நம்ம
ம். இல்ல, இப்போ ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு இன்னைக்கு காலையில. தமிழக அரசியல் களத்தின் முதன்மை சக்தியான தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு இருபத்தஞ்சாம் தேதி நடைபெறும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு இந்த கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆஹ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷத்துல தமிழகத்தினுடைய அரசியல் களத்திலேயே முதன்மை சக்தியா வளர்ந்துருச்சுன்னு பாக்குறீங்களா தவெக?
அவங்க அவங்க அவங்களுடைய நம்பிக்கை அதை அதை நம்ம எப்படி குறைத்து மதிப்பிட முடியும்?
ம். இல்ல அரசியல்ல அந்த அளவுக்கு இந்த எலெக்ஷன்ல ம்.
இல்லைங்க, தேர்தலில் வணங்க தேர்தல் வணங்க தெரிய வரும். நீங்கள் ஒரு பையன் ஃபர்ஸ்ட் மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் நீங்கள் சொல்கிறீங்க, பரீட்சை எழுதி பேப்பர் ரிசல்ட் வரும்.
ம்.
நான் வந்து அவன் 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 வந்து ஜீரோ மார்க் வாங்குவான்னு நான் சொல்லலை.
ம், ம், ம்.
ஒரு மாணவன் நான் குறை மதிப்பீடு செய்யலை. நான் vijay எந்த இடத்துல விஜயனுடைய அரசியல் செயல்பாடுகளில் எனக்கு விமர்சனம் இருக்குது. அதே சமயத்தில் நான் விருப்ப இருப்பின்றி பேசுகிறேன். விஜயை நான் குறை மதிப்பீடும் செய்யலை, விஜயை மிகை மதிப்பீடும் செய்யாதீர்கள் என்று சொல்கிறேன்.
சரி,
ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்கு. vijay தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்றதுலே அது சாத்தியமே இல்லை. விஜய்க்கெல்லாம் ஓட்டே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே
ரெண்டும் ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். அப்போ விஜய்க்கு கணிசமான ஓட்டு விழும் கண்டிப்பாக, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஓகே.
அது விழணுமான்னு கேட்டிங்கன்னா அது வேற, அதில் எனக்கு மாற்று கருத்து உண்டு. பட் விழுமான்னு கேட்டிங்கன்னா விழும், ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். அப்போ அவங்க போய் கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நாங்கள் வளரல என்ன சொல்லுவாங்க? முதன்மை சக்தி தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வளர்ந்துருக்கிறாங்களா, முதன்மை சக்தியாக இருக்காங்களா, அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, இதெல்லாம் வந்து நமக்கு ஏதாவது தேர்தல் முடிவுகள் வந்தால் தானே தெரியும்.
எலெக்ஷன்ல சரி, ஓகே ஓகே. அதிமுகவை பத்தி இது வரைக்கும் எங்கேயுமே விமர்சிக்கல. குறிப்பா இந்த காவல்துறை மரணம், இந்த அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து காவல்துறையுடைய அந்த விசாரணை அந்த விஷயத்தினாலதான் உயிரிழக்கிறார். அப்ப இவரை யாரை நோக்கி இந்த ப்ரொடெஸ்ட் பண்றாரு அப்படின்னா காவல்துறையினருடைய அத்துமீறலை நோக்கி. அந்த இருபத்தி நாலு மரணங்களை மட்டும்தான் காவல்துறையினர் அது வரைக்கும் தான் நான் போராடுவேன் அப்படிங்கிறாருல, அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த அதிமுக பத்து ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேலான காவல்துறை மரணங்கள் நிகழ்ந்திருக்கு.
இல்லை, அதான் நம்ம தொடர்ச்சி கேட்குறோம்.
இதுக்கு மட்டும்தான் செலக்டிவா போராடுவேன் அப்படிங்கிறத.
இல்லை, அந்த கேள்வி தான் எல்லாரும் கேட்குறோம். நீங்கள் ஒரு மாற்று என்று வருகின்ற பொழுது எல்லோருக்கும் மாற்று என்று சொல்லலாம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம ஏன் விமர்சிக்கிறோம்னா நமக்கு என்ன தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அப்படிலாம் இல்லை.
ம்.
இப்போ சகோதரர் சீமான் அவர்கள் மீது கூட நமக்கு இருக்கக்கூடிய விமர்சனம் தான். இதே தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பிறகு சீமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கின்ற பொழுது அவர் சொல்றார், அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதுதான், உண்மைதான் அப்படிங்கிறார்.
ம். ம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரியாமலே துப்பாக்கிச்சூடு நடத்திட்டாங்கிறத நம்புறாரு. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி குற்றமற்றவர், அவருக்கு இதை பத்தி தெரியாது, ஐயோ பாவம் நல்ல மனுஷன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு.
இல்ல, அவரோடு இருந்து இன்னைக்கு வெளியில வந்தவரே சொல்லியிருக்கார், அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த அன்னைக்கு நாம் தமிழர் சார்பாக அங்க போராட்டம் நடத்த இருந்தது, கடைசி நேரத்துல அதிகாலையில போன் பண்ணி இன்னைக்கு ப்ரொடெஸ்ட் எல்லாம் யாரும் போகாதீங்கன்னு சொன்னாரு, அன்னைக்கு தெரியல எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஸோ தெரியல மேபி அப்போ அவருக்கு முதலே தெரிஞ்சிருக்கிறா, அப்போ சீமானுக்கும் தெரிஞ்சிருக்கா, இந்த கேள்விலாம் இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ இது இதெல்லாம் தான் நமக்கு கோவம் வருது. அப்போ நமக்கு என்ன கேட்குறோம்னா, நீங்க பதிமூணு பேரா சுட்டு கொன்ன எடப்பாடி பழனிசாமி நல்லவருங்கிறீங்க,
ம். ம். ம்.
இல்லையா? ஒரு துப்பாக்கி சூடுலாம் அப்படி ஒரு எனக்கு புரியல. இது இது நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு அந்த இடத்துல ஸ்டாலின் இருந்துதானா vijay என்ன பேசியிருப்பாரு, சீமான் என்ன பேசியிருப்பாரு? மனசாட்சியோட மக்கள்கிட்ட கேட்கிறேன், விருப்ப வெறுப்பின்ட்டு கேட்கிறேன். அப்ப நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை யாருமே கேட்க மாட்டாங்க, காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணா அந்த எடப்பாடி பழனிசாமியோட கை கோர்ப்பதற்கு யார் தயாரா இருக்கா? vijay தயாரா தயாரா இருக்கிறார். அந்த எடப்பாடி பழனிசாமி நல்லவர்னு சீமான் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. ஆஹ் நிரபராதி தான், அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாரு.
ம்.
இப்ப இப்ப நீங்கெல்லாம் இங்க இங்க எது நடுநிலைன்னு ஆயிடுச்சுன்னா மேடம், இங்க எது நடுநிலை, இங்க எது வந்து புரட்சி அப்படின்னா திமுகவை நோக்கி கேள்வி கேட்பது மட்டுமே புரட்சி, திமுகவை நோக்கி கேள்வி கேட்பது மட்டுமே நடுநிலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ரொம்ப நாளா ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், வலதுசாரிகள் எல்லாரும் சேர்ந்து செட் பண்ண அஜெண்டா இது, நரேட்டிவ்.
ம். ம். ம்.
அது இப்போ உடைய ஆரம்பிக்குது.
ஓகே.
அது உடைய ஆரம்பிக்கும் போது இங்க பலரால தாங்க முடியல. யாரெல்லாம் அதை உடைக்கிறார்களோ அவர்கள் எல்லோர் மீதும் இங்கே ஒரு பெரும் தாக்குதல், உளவியல் தாக்குதலை ஊடகங்களின் மூலமாகவும் சமூக ஊடகங்களின் மூலமாகவும் இவர்கள் தொடுக்கிறார்கள்.
ஓகே. பல விவாதங்களை தாவைக்காவனர் சொல்லுவது, நம்ம ஆரம்பத்துல இருந்து இன்று வரைக்கும் அதிமுகன்ற வார்த்தையே எதுலையுமே பயன்படுத்த மாட்டீங்களே. இப்ப தமிழ்நாடு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இருப்பதற்கும் சரி, இல்ல பல விஷயங்கள் பின்னோக்கி அஹ், பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல அஹ், மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களாகட்டும், மசோதா ஆகட்டும், மக்கள் விரும்பாத சில இது வரதுக்கும் காரணமான இரு திராவிட கட்சிகள் ஆ- மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இரு திராவிட கட்சிகள் மேலையும் கேட்கணும். அப்படிங்கும்போது ஏன் திமுக நோக்கி மட்டும் கேக்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஆட்சியில் இருப்பது திமுக தான், திமுகவை எதிர்த்து தான் நாங்க அரசியல் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இது சரியான பார்வைன்னு தான் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அப்படி அந்த பார்வையே தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன், இப்படி வரேனே திமுக சரியில்லை அப்படின்னு vijay சொல்றாரு, நான் இப்படி வரேன், கரெக்டுங்க, அப்போ அதிமுக வரட்டுங்க நான் சொல்றேன்.
ம். ம், ம். ம்.
நீங்க அதிமுக வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இல்லைங்க அதிமுக வரக்கூடாது ஏன்னு சொல்லி ஒரு பத்து காரணத்தை சொல்லணும்லேங்கிறேன்.
ம். ம், ம்.
நீங்க திமுக இல்லைன்னு நீங்க முடிவு பண்றீங்க, ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன், திமுக சரியில்லைன்னு vijay சொல்றாரு, அந்த வாதம் சரின்னு வச்சுப்போம்.
ம். ம்.
திமுக சரியில்லை, அப்ப ஏன் அதிமுக திருப்பி ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற கேள்விக்கு அதிமுக ஆமாங்கும், vijay ஏன் ஆமாங்கிறாருங்கிறேன்.
ஓகே. ம்.
அப்ப vijay என்ன சொல்லணும்?
திமுக அதிமுக இரண்டுமே சரியில்லை.
அதிமுக ஆட்சிக்கு வரலாமா கூடாதா? அதை அதை மட்டும் vijay சொல்ல சொல்லுங்க.
ம். இன் அ,
திமுக சரியில்லைங்க, திமுகவுக்கு பதிலாக அதிமுக ஆட்சிக்கு வரலாம், ஓகேவா? vijay ஏத்துக்கிறாரா? ஏத்துக்க மாட்டேன்னாருனா ஏன் ஏத்துக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பத்து காரணத்தை சொல்லணும்ல.
கண்டிப்பா.
அதை நீங்க இப்படி இந்த கேள்வி கேளுங்களேன் சார், அதிமுக நீங்க அதை விடுங்க, அதை பேசாதீங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர அதை பத்தியே பேசாதீங்கிறாங்க.
இல்ல, இன்னைக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் கூட எம்பி எலெக்ஷன் நேரத்துல இரு திராவிட கட்சிகளையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, இரு திராவிட கட்சியிலும் ஊழல் கட்சிகள் இன்னைக்கு பாஜகவை விரு கேக்குறாங்க மக்கள் அப்படின்னு பேசிட்டு இன்னைக்கு கூட்டணியில இருக்காரு. அமித்ஷா அவர்கள் கூட பேசிட்டாரு. ஆனா vijay ஏன் இரு திராவிட கட்சிகளும் வேண்டாம், நாங்க ஆட்சிக்கு வரோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறார்?
அந்த கேள்வி நீங்க vijayட்ட தான் கேட்கணும்.
விஜய்க்கான கேள்வி ஏன்ட கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
ம். இன்னொரு விஷயம் இந்த ம்.
vijay ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு, நான் எப்படி பதில் சொல்லுவேன்? நான் உங்களோட சேர்ந்து விஜய்கிட்ட கேட்கிறேன் கேள்வி, ஏன் சார் சொல்ல மறுக்கிறீங்கன்னு கேள்வி தான் கேட்க முடியும்.
ஓகே, ஓகே. சரி, ஓகே. இந்த புரொட்டஸ்ட்ல ஆஹ் போராடுறாரு, திமுக விமர்சிக்கிறாரு, ஏன் கேட்கல, சாரி கேட்கல, அவங்களுக்கு கொடுங்க இதை அப்படிங்கிறாரு. அந்த நானூறு பேரை பத்தி கவலை இல்லை, அதெல்லாம் இருக்கு. ஒரு பக்கம் காவல்துறையினருக்குமே பல பிரச்சனைகள் இருக்கு. அங்க பணியிடங்கள் பல நிரப்பப்படாம இருக்கு, போதிய ஆட்கள் இல்ல, அவங்க மன உளைச்சல் இருக்காங்க, பல விஷயங்கள் இருக்கு. ஏன் நடக்குது அப்படின்னு அவங்கள நோக்கி எதுவும் எந்த சைடுமே ஒரு ஒரு வேலை கூட பார்க்கல அப்படிங்கிறது.
இல்ல அது
இல்ல நான் ஆட்சிக்கு வந்தா இந்த சொல்யூஷனை கொடுப்பேன், என் ஆட்சியில வந்து ஒரு மரம் கூட நகலாது அப்படின்னு ஏன் சொல்லல அவரு?
இல்லைங்க, அதெல்லாம் பேச மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. அதான் சொல்றேன், அது வந்து இங்க எழுதப்படாத விதியாயிடுச்சு.
ம்.
இது எல்லாமே திமுக ஆட்சியில ஒரு விதமா பேசணும், அதிமுக ஆட்சி வந்தா ஒரு விதமா பேசணும். அதான் இங்க இருக்கக்கூடிய எழுதப்படாத விதி.
ம்.
அதிமுக ஆட்சியில் சொல்லி ஜெயலலிதா அவர்கள் பரமக்குடி துப்பாக்கி சூட்டில் ஆறு தலித்துகளை காக்கா குருவி மாதிரி சுட்டு கொன்னாங்க.
ம். ம்.
ஒரு நியாயஸ்தனும் கேட்கல, ஒருத்தமாய் திறக்கல.
ம்.
அதெல்லாம் எனக்கு வந்து வேதனையாக இருக்கிறது. அந்த துப்பாக்கி சூட்டிற்கு பிறகு மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள், அந்த துப்பாக்கிச்சூடே ஜான் பாண்டியன் அண்ணன் வந்து கைது செய்யப்பட்டு வல்லநாடு துப்பாக்கிச்சூடு தளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு விட்டார் அப்படிங்கிற செய்தி பரவிய உடனே தான் அங்க அந்த நாலு முக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க பரமக்குடியில, அதுல வந்து மக்கள் போராடுறாங்க.
ம். ம், ம், ம்.
நான் அங்க நேர்ல போனேன், உண்மை அறியும் குழுவோட நான் போயிருந்தேன், பேராசிரியர் ஆர் மார்க்ஸோட.
ம்.
நான் அப்ப தொலைக்காட்சியில இருந்தேன்.
ம்.
எங்களுடைய செய்தியாளர்கள் எடுத்த ஃபுட்டேஜஸ் தான் வந்து பல இடங்கள்ல வந்து ப பகிரப்பட்டுச்சு.
ம், ம்.
அந்த போராட்டமே அண்ணன் ஜான் பாண்டியன் பரமக்குடிக்கு இமானுவேல் சேகரன், தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்காக வருகிறார்.
மரியாதை செலுத்துவதற்கு.
அவர் வரக்கூடாதுன்னு தடுத்து அரெஸ்ட் பண்ணிடுச்சு ஜெயலலிதா அம்மாவுடைய போலீஸ். அரெஸ்ட் பண்ணது பிரச்சனை இல்லை, அரெஸ்ட் பண்ணி எங்க கூட்டு போயிட்டாங்கன்னா வல்லநாடு துப்பாக்கி சூடும் தளத்துக்கு கூட்டு போயிட்டாங்க. அப்போ வேகமா வேற ஒரு மாதிரியா பதட்டம் ஆயிடுச்சு. துப்பாக்கி சூடும் தளத்துக்கு ஏன் கூட்டு போறாங்க, அப்போ அவர் உயிருக்கு ஏதும் ஆபத்தோ அப்படிங்கிற மாதிரி செய்தி பரவுகிறது. அவருடைய ஆதரவாளர்கள், தோழர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் எல்லாம் நாலு முக்கு ரோட்ல போராட்டம் பண்றாங்க. காக்கா குருவி சொல்ற மாதிரி ஆறு பேரை சுட்டு கொன்னாங்க. அதன் பிறகு சில மாதங்களில் வந்த தேர்தலிலேயே அண்ணன் ஜான் பாண்டியன் யாரோட கூட்டணி இருந்தாரு?
ம்.
அதிமுக கூட்டணியில் இருந்தார். சீமான் கொந்தளிக்கல, யாரும் கேட்கல. ரைட். பக்கத்து நாட்டு சண்டையை ஏன் நிறுத்தல திமுகன்னு இப்போ வரைக்கும் கேள்வி கேட்கக்கூடிய யாரும், உள்நாட்டில் எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறை தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டு சுட்டு கொன்னது எடப்பாடிக்கே தெரியாதுன்னு சொன்னா நம்புறதுக்கு தயார். நீங்க வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் மேடம். உள்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை பதிமூணு பேரை சுட்டுக் கொல்றத எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது உண்மைதான், அதை நான் நம்புறேன்னு சொல்ற சீமான் தான் பக்கத்து நாட்டுல நடந்த சண்டையை நிறுத்துற அதிகாரம் கலைஞருக்கு இருந்துச்சு, ஏன் செய்யலன்னு கேட்கிறாரு.
இது காலம் காலமாக இங்கே எழுதப்படாமல் இருக்கக்கூடிய விதி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, திமுக சமூக நீதியை பேசும். திமுக ராமர் கோவில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும்.
ம்.
ஜெயலலிதா ராமர் கோவில் கட்டுவதற்கு செங்கற்களை அனுப்புவார். ஜெயலலிதா ஆடு கோழி பலியிட தடை சட்டம் போடுவார்.
போட்டார், பிறகு பின்வாங்கி.
தேர்தலால் தேர்தல் தோல்வியால் பின்வாங்கினார்.
ம்.
அப்போ ஜெயலலிதாவை ஆதரிக்க தயார். ஜெயலலிதா மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தார்.
ம்.
எம்ஜிஆர் பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். நல்லா புரிஞ்சு. அப்போ அவர்கள் எல்லோருமே அதிமுகவும் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு சாஃப்ட் சங்கி தான், வலதுசாரிகள் திட்டத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன். ஆனால் அதனால அதிமுகவை இவங்க எல்லாரும் ஏத்துக்க தயார். திமுக சமூக நீதியை பேசும், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்னு சொல்லும்.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க, திமுகவுடைய திட்டங்கள் அல்ல இவர்களுக்கு பிரச்சனை. திமுக அனைத்து சாதியினர் அர்ச்சகர்னு பேசுறதை கைவிட்டுட்டா, திமுக தமிழ் மொழியில் வழிபாடு என்பதை பேசுவதை கைவிட்டு விட்டால், திமுக இடஒதுக்கீட்டுக்காக தொடர்ந்து பேசுவதை கைவிட்டு விட்டால், திமுக தமிழ் மொழி சார்ந்து தமிழ் இனம் சார்ந்து கீழடி அகழாய்வு இரும்பின் காலம் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கியது, இது போன்ற ஆரியத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை கூர்மைப்படுத்துவதை திமுக கைவிட்டு விட்டால் நாளைக்கே திமுக புனிதமான கட்சின்னு அத்தனை பேரும் சொல்லுவான்.
ம்.
நீங்க இதுல இருக்கக்கூடிய நுண்ணரசியலை விளங்கிக்கணும்.
ம்.
இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நூலிலை வேறுபாடு தான். அதனாலதான் தொல்காப்பிய பூங்கா எழுதிய கலைஞரை இவன் சிறுமைப்படுத்துவான், திருக்குறளுக்கு உரை எழுதிய கலைஞரை சிறுமைப்படுத்துவான். ஜெயலலிதா எந்த வருஷம் பிறந்தாங்கன்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. கலைஞர் எந்த வருஷம் திரைப்படத்துறைக்குள்ள வந்து முதல் படத்துக்கு வசனம் எழுதி, ராஜகுமாரி படத்துக்கு வசனம் எழுதி சம்பாதிச்சது எப்ப தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஜெயலலிதா பிறப்பதற்கு ஓராண்டிற்கு முன்பாகவே பொருளாதார ரீதியிலாக வலிமையாக இருந்தவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி திரைப்படம் வெளியாகிறது. இன்னைக்கு மதிப்பில் அவர் பெற்ற சம்பளம் பல கோடி அன்னைக்கு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜெயலலிதா மேடம் நாலு வயசு குழந்தை, ரைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஒன்பது வயது சிறுமி ஜெயலலிதா. கலைஞர் சட்டமன்றத்திற்குள் எம்எல்ஏவாக நுழைஞ்சிட்டாரு. அறுபத்தி ரெண்டு ரெண்டாவது முறை எம்எல்ஏ. அறுபத்தி அஞ்சுல ஜெயலலிதா அவர்கள் பதினெட்டு வயது நிரம்பிய பொழுது குடும்ப வறுமையின் காரணமாக, அண்டர்லைன் பண்ணிக்கங்க, குடும்ப வறுமையின் காரணமாக ஜெயலலிதா திரைப்படத்துறைக்குள் நடிக்க வருகிறார். அவர் திரைப்படத்துறைக்குள் நடிக்க வந்த ரெண்டே வருஷத்துல கலைஞர் தமிழ்நாட்டினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சியை பிடிச்சிருச்சு. திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கலைஞர் கோபாலபுரத்துல சொந்தமா வீடு வாங்கிட்டார், சொந்தமா கார் வச்சிருந்தாரு. திரைப்படத்துறையின் மூலம் ஈட்டிய பெரும் செல்வம். ஆனா கலைஞர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு மாதிரியும், ஜெயலலிதா மைசூர் மகாராணியுடைய பேத்தி மாதிரியுமே இங்க பேசுற ஒரு பார்வை இருக்குல்ல, இந்த பார்வைக்கு என்ன காரணம் இல்ல? அப்போ நீங்க வந்து தமிழுக்கான செம்மொழி அங்கீகாரத்தை பெற்று தருவார் கலைஞர். அவரை தமிழரே இல்லையம்மா.
இலங்கை தமிழர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த ஒரு கலைஞர், அதை ரத்து செய்த ஜெயலலிதாவை ஈழத்தாய்மா.
சீமான் அவர்களே சொல்றாரு.
இந்த நிமிடம் வரைக்கும் விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு இடத்துல கூட பேசியதில்லை திமுக. விடுதலை புலிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் திமுக உடையது, தனி இடத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு தான் திமுக உடையது. ஆனால் பிரபாகரனை அழைத்து வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய ஜெயலலிதாவை ஈழத்தாய் என்பார்கள். கருத்துருவாக்கம். திமுக திட்டங்களை இவங்க யாராலும் விமர்சிக்க முடியாது. நல்லா கேட்டுங்க. திமுகவுடைய திட்டங்களையோ திமுக கொண்டு வந்த சட்டங்களையோ கலைஞருடைய மொழி ஆற்றலையோ கலைஞருடைய அறிவு அறிவையோ இவர்களால் நிராகரிக்கவே முடியாது. கலைஞர் மீது இருப்பது அப்பட்டமான சாதிய வன்மம். நான் வெளிப்படையாக குற்றச்சாட்டுறேன். கலைஞர் ஒரு பெருங்கொண்ட சமூகத்தில் பிறந்திருப்பாரே என்று சொன்னால், தந்தை பெரியார் ஒரு பெருங்கொண்ட சமூகத்தில் பிறந்திருப்பாரே என்று சொன்னால், இவர்கள் அத்தனை பேரும் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.